Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for BOT and MOT. Apply now.
தமிழகத்தில் கடந்த ஒரு வார காலமாக கோடை மழை பெய்து வரும் நிலையில் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 3 மணி நேரத்திற்கும் மேலாக பலத்த இடியுடன் கூடிய மழை கொட்டி தீர்த்தது. இந்த நிலையில் நகரின் முக்கிய சாலைகளில் மழைநீர் தேங்கி நின்றதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். சேலம் மாவட்டம் சங்ககிரி அதன் சுற்றுவட்டார பகுதிகளான வைகுந்தம், மகுடஞ்சாவடி, இடங்கணசாலை உள்ளிட்ட பகுதிகளில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை வெளுத்து வாங்கியது. நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்துள்ள நிலையில் அப்பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திருச்சி மாவட்டம் முசிறி அதன் சுற்றுவட்டார பகுதிகளான தொட்டியம், தாப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் 3 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை வெளுத்து வாங்கியது. கோடை விவசாயத்திற்கு தேவையான நிலத்தடி நீர் கிடைத்துள்ள நிலையில் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அதன் சுற்றுவட்டார பகுதிகளான கொல்லப்பட்டி, தோக்காடி, கைலாசம், பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வைகாசி விசாக தேர் திருவிழா நடைபெறவுள்ள நிலையில் அப்பகுதி மக்கள் கோடை மழை காரணமாக மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. ஆட்டையம் பாளையம், சாவக்காட்டுப்பாளையம், சேயூர், கைகாட்டிப்புதூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் பெய்த கனமழையால் நீர்நிலைகள் நிரம்பி சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் சாலைகள் முழுமையாக சேதமடைந்தன. பருத்திக்காட்டுப்பாளையம் செல்லும் சாலையில் ஏடி காலனி பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வந்த தரைப்பாலம் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஊராட்சி நிர்வாகம், வருவாய்த்துறை சார்பில் உணவு உள்ளிட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன.
நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள பாலவாயல் பகுதியில் ஆற்றை கடக்க அமைக்கப்பட்டிருந்த பாலம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் இடிந்து விழுந்து அதனைத் தொடர்ந்து தற்போது நபார்டு திட்டத்தின் கீழ் 3 கோடி ரூபாய் செலவில் புதிய பாலம் கட்டும் பணி துவங்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் நடந்து செல்லவும் வாகனங்கள் ஆற்றை கடக்கவும் தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தொடர் கனமழை காரணமாக தற்காலிக பாலம் அடித்து செல்லப்பட்டது. பொதுமக்கள் இந்த பாலத்தை பயன்படுத்த வேண்டாம் என ஊராட்சி நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது.
கோபிச்செட்டிப்பாளையம் அருகே நம்பியூரில் கனமழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் இருசக்கர வாகனத்துடன் ஒருவர் சிக்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நம்பியூர் பழனிக்கவுண்டர் புதூர் கெடாரை செல்லும் வழியில் தரைமட்ட பாலத்தை மூழ்கடித்து வெள்ளம் பாய்ந்தோடியது. அப்போது ஆபத்தை உணராமல் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் கடக்க முயன்றார். வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட இருசக்கர வாகனத்துடன் விழுந்த நபரை அங்கு இருந்தவர்கள் கயிறு கட்டி அவரை மீட்டனர். அதே நேரத்தில் நம்பியூர் பருத்திக்காட்டுப்பாளையம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வந்த தடுப்பு சுவர் நீரில் அடித்து செல்லப்பட்டது.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for BOT and MOT. Apply now.